Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஸ்ரீதர் இயக்கி அதிக நாட்கள் ஓடிய படம் எது அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்ரீதர் இயக்கி நிறைய படங்கள் 100 நாட்களுக்கு மேலேயும் சில படங்கள் வெள்ளி விழாவும் ஓடியிருக்கின்றன. ஆனால் நாம் இங்கு காண இருப்பது ஸ்ரீதர் இயக்கி அதிக நாட்கள் ஓடிய படம் எது என்பதை பற்றித்தான். ஸ்ரீதர் இயக்கி அதிக நாட்கள் ஓடிய படங்களாக கல்யாண பரிசு, நெஞ்சில் ஓர் ஆலயம், காதலிக்க நேரமில்லை, தென்றலே என்னை தொடு போன்ற படங்களெல்லாம் வெள்ளி விழா ஓடியிருக்கின்றன. ஆனால் ஸ்ரீதர் இயக்கி அதிக நாட்கள் ஓடிய படமாக அமைவது 1974இல் எம்ஜிஆர் நடித்து வெளிவந்த உரிமை குரல் படமே ஆகும். உரிமை குரல் மதுரை சினிப்பிரியா காம்ப்ளெக்ஸில் 230 நாட்கள் ஓடி சாதனை படைத்துள்ளது. நீண்ட நாட்களுக்கு பின் ஸ்ரீதர் இயக்கி எம்ஜிஆர் நடித்த உரிமை குரல் படம் ஆகும். முதல் படமே மிக நன்றாக ஓடி வசூலில் மிக பெரும் சாதனை அடைந்தது. உரிமை குரல் படம் சென்னையில் 140 நாட்களை ஓடியது. ஆனால் மதுரையில் 230 நாட்கள் ஓடியது. எனவே ஸ்ரீதர் இயக்கி அதிக நாட்கள் ஓடிய படமாக உரிமை குரல் படமே இடம்பெறுகிறது. இதற்கு முன்னர் ஸ்ரீதர் இயக்கி 1964இல் வெளிவந்த காதலிக்க நேரமில்லை படம் சென்னை காசினோ தியேட்டரில் 213 நாட்கள் ஓடி சாதனை பெற்றிருந்தது. ஆனால் 10 வருடம் கழித்து ஸ்ரீதர் இயக்கிய உரிமை குரல் படம் அதற்கு அடுத்தாற்போல் அதிக நாட்கள் ஓடிய படமாக அமைகிறது. கிராம பகுதியாக உள்ள சி சென்டரில் அதிக நாட்கள் ஓடிய படமாகவும் உரிமை குரல் படம் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.